நம்ம வீட்டுக்கு 1000 பேர் வருவாங்க. பணம் உள்ளவங்க வருவாங்க, பணம் இல்லாதவங்க வருவாங்க, நல்லவங்க வருவாங்க, கெட்டவங்க வருவாங்க. யார் வராங்கன்னு நமக்கு தெரியாது, மனசுக்குள்ள என்ன வச்சிருக்காங்கன்னு தெரியாது. கடவுள் நம்ம வீட்டுக்கு வர்றது அப்படின்னும் பொழுது சிருஷ்டி ஒளியிலிருந்து முதல் முதல்ல நம்ம கொடுத்த ஒரு பொருள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், காளி பாதம். அது கடுத்ததா நம்ம கொடுக்க போற ஒரு பாதம் அப்படின்னு பாருங்க. இந்த பாத ஆராதனை பூஜைய நான் சொல்லக்கூடிய நாள்ல சொல்லக்கூடிய விஷயத்துல 2 முறை, ஒரு நாளைக்கு 2 முறை பண்ணிட்டீங்கன்னு சொன்னோம்னா நீங்க கேட்டது கிடைச்சு, நினைச்சது நடந்து, தொட்டது துலங்கி லக்ஷ்மி குபேரன் சகல கோடி தேவர்களும் உங்க இடத்துல வாசம் செய்வாங்க. இது சத்தியமான உண்மை. இதை எப்படி பண்ணணும், எந்த நாள்ல பண்ணணும் அப்படின்றத, இந்த பொருளை எந்த உலோகத்துல பண்ணியிருக்காங்கன்றதையும் நம்ம முழுமையா டீட்டெயில்டா வீடியோக்குள்ள பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா via Tambaram to Chengalpattu, Maraimalai Nagar, Maraimalai Nagar main ரோட்ல இருக்கிற சர்வீஸ் ரோட்ல சிருஷ்டி ஒளி அமைஞ்சிருக்கு. காலையில 10 மணில இருந்து நைட்டு 7 மணி வரைக்கும் ஷாப் இருக்கு. செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள், வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும் லீவு. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறது பெருமாளோட பாத பூஜை தான். அதாவது அந்த காலத்துல பெரியவங்க வீட்டுக்கு வந்தாலே அந்த பாத பூஜை அப்படின்றது பண்ணுவாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா நிறைய கோவில்கள்ல பாதம் மட்டும் தனியா இருக்கும். அந்த பாதத்துக்கு தனி பூஜை உண்டு. எதனாலனா நம்ம உடம்பு இருக்கு இல்லையா, நம்ம உடம்போட மொத்த வெயிட்டையும் அந்த பாதம் தான் தாங்குது, அந்த கால் பாதம் தாங்குது. இந்த கால் பாதம் படாத இடமே கிடையாது. இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஸ்ரீமன் நாராயணன் உலகளந்த பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா ஒரு பாதத்துல உலகத்தையும் ஒரு பாதத்துல ஆகாயத்தையும் அளந்துருவாராம். முன்னோரு அடி எங்க வைக்கிறதுன்னு கேட்கும்போது அவரோட தலையில வைத்ததா ஒரு ஐதீகம் உண்டு. அப்ப பாருங்க, பெருமாளோட ஒரு பாதம் உலகத்தையே அவரோட காலு கீழே கொண்டு வருது. இந்த பாத ஆராதனை எங்க தெரியுமா நடக்குது? திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில்ல நடக்குது. எப்ப நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் காலையில 6 மணில இருந்து 7 மணி, சாயங்காலம் 6 மணில இருந்து 7 மணி. பாருங்க, பெருமாள் கோவில்ல, அதுவும் திருப்பதியில இந்த பாத பூஜை வந்து காலையில 6 மணில இருந்து 7 மணி, சாயங்காலம் 6 மணில இருந்து 7 மணி. இப்போ இந்த பாத பூஜை எப்படி பண்றாங்கன்னா, பாத தரிசனம் பாப விமோசனம்.
ஐயா உன் காலை நான் இறுக பற்றிட்டேன், எனக்கு ஏற்பட்டுள்ள சொத்து பிரச்சனை, எனக்கு ஏற்பட்டுள்ள கடன் பிரச்சனை, எனக்கு ஏற்பட்டுள்ள மன ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, எனக்கு ஏற்பட்டுள்ள அநேக பிரச்சனையிலிருந்து முழுமையான தீர்வை நீ தருவன்ற நம்பிக்கை. எப்படி ஒரு வண்டு வந்து இந்த தேனை உண்றதுக்காக அந்த மலரை சுத்தி சுத்தி வருமோ, அதே போல ஒரு வண்டு போல இந்த பாதத்தை பக்தி ஸ்ரத்தையோட நீங்க தொழணும். இப்போ ஒரு தட்டு எடுத்துக்கிடுங்க. அந்த தட்டுல இந்த திருப்பாதத்தை வைக்கிறதுக்கு முன்னாடி பன்னீர்ல அந்த தட்டை நல்லா அலம்பிட்டு ஜவ்வாது பவுடர்களை போட்டுட்டு இந்த திருப்பாதத்தை வச்சுக்கோங்க. நல்ல வசதி உள்ளவங்க 108 புஷ்பம், அதாவது தங்க புஷ்பம் வாங்கி வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு இருக்கிறவங்க 108 வெள்ளி புஷ்பத்தை தங்க முலாம் பூசினது, அதாவது கோல்டன் கலர்ல பூசி வச்சுக்கோங்க. அப்படி முடியாதவங்க இந்த புஷ்பம்னு கேட்டீங்கன்னா தருவாங்க, சொர்ண புஷ்பம்னு பேரு. அது பித்தளையில பண்ணி கோல்டன் கலர்ல நடுவுல வந்து சென்டர்ல கல் வச்சிருக்கும். ஒவ்வொரு புஷ்பத்துக்கும் ஒவ்வொரு நாராயணன் திருநாமத்தை சொல்லி மனமுருக வேண்டி, அநாத ரட்சக ஆபத் பாந்தவ, என் கஷ்டம் இதுதான், அதை நீ சரி பண்ணி தந்தே ஆகணும், அவர் திருப்பாத்துல வைங்க. இந்த மாதிரி 108 புஷ்பத்தை பக்தி ஸ்ரத்தையோட வைங்க. நம்ம கிட்ட பெருசு சின்னது ரெண்டுமே இருக்கு. அவங்க அவங்க தகுதிக்கேற்ற மாதிரி பெருமாள் எந்த சைஸ்ல வரணும்னு ஆசைப்படுறாரோ அந்த இதுல நீங்க வச்சு பூஜை பண்ணலாம். இப்ப இதுல அபிஷேகம் பண்ணலாமான்னு கேட்டா கூட பண்ணலாம், தாராளமா பண்ணலாம், தவறே கிடையாது. இப்போ இந்த இதுல வந்து நீங்க 108 அந்த சொர்ண புஷ்பத்தினால அர்ச்சனை பண்றதுனால என்ன நடக்கும்னா, எப்பயுமே மகாலட்சுமி தேவி எந்த இடத்துல இருப்பா பார்த்தீங்கன்னா பெருமாளோட பாதத்தை அழுத்தின மாதிரி தான் இருப்பா. அப்போ அந்த திருப்பாதத்துக்கு எந்த பக்தர் 108 அந்த சொர்ண புஷ்பத்தினால செவ்வாய்க்கிழமை தோறும் 6 மணிலேருந்து 7 மணி ரெண்டு வேளை, காலையில சாயங்காலம் ரெண்டு வேளை அர்ச்சனை பண்ணிட்டாங்கன்னு சொன்னோம்னா லக்ஷ்மி அப்படியே அந்த வீட்டுல நிரந்தர வாசம் செய்வாளாம். அப்ப லக்ஷ்மி நிரந்தர வாசம் செய்யும் பொழுது யக்ஷர்களுக்கெல்லாம் ராஜனான யக்ஷராஜன் அந்த இடத்துல பெருமாளுக்கு உற்ற துணையாக அவரோட வட்டியை வசூலிக்கிறதுக்காக லக்ஷ்மிக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்னைக்கும் உடனுறையாக இருப்பதற்காக அந்த இடத்துல வாசம் செய்ய ஆரம்பிச்சிருவாராம். அப்போ வாஸ்து குறைகளும் நீங்கும், பெருமாளோட நடமாட்டமும் இருக்கும், லக்ஷ்மி தாண்டமும் நடக்கும். பாருங்க, எளிமையான முறையில இப்பேற்பட்ட வழிபாட ஸ்ரீமன் நாராயணன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த பாதம் வந்து சாதாரணமா இல்லை. நல்லா பாருங்க, பெருமாளோட பாதத்தின் மேல வந்து சைட்ல பாத்தீங்கன்னா திருநாமம் சங்கு சக்கரம், திருநாமம் சங்கு சக்கரம், திருநாமம் சங்கு சக்கரம், மூணு இது இருக்கு பாருங்க. மனுஷனுக்கு ரெண்டு கண்ணு தான் இருக்கு, மூணாவது கண்ணுன்னு ஒண்ணு இருக்கு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நெற்றிக்கண். அந்த நெற்றிக்கண்ணுன்றது கடவுளோட அனுகிரகத்தினால கிடைக்கக்கூடியது. பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா அடிமுடி காண அண்ணாமலையார் சொல்லுவாங்க. சிவபெருமான் வந்து ஜோதி தடனா இருக்கும் பொழுது பாதத்தை கொடஞ்சு, அதாவது பூமியை கொடைஞ்சு போய் சிவபெருமானோட பாதத்தை தொட்டதா ஒரு ஐதீகம் உண்டு. அதாவது இறைவனின் பாதத்தை மனதார நினைப்பவர்களை இறைவன் என்றுமே கைவிட்டதாக சரித்திரமே கிடையாது. அதுவும் ஸ்ரீமன் நாராயணன் அது பண்ணதே கிடையாது. சோ கடன் பட்டார், அவர் வந்து கடன் பட்டவர். நீங்க அவர் காலை தொட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அவர் கடனாளி ஆகிறாரு. அப்பேற்பட்ட அந்த பாத பூஜையை பண்ணக்கூடிய பாக்கியத்தை இந்த SRISHTI OLIயின் வாயிலாக நீங்க பெறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கி ஸ்ரீமன் நாராயண திருப்பாத பூஜையை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் பண்ணி உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெறணும். இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவலை தொடர்ந்து தெரிஞ்சிக்க SRISHTI OLI YouTube சேனலை லைக், ஷேர், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.